பார்வதி மேலே சரமாரியான குற்றச்சாட்டை வைத்த போட்டியாளர்கள் கோவத்தில் இருக்கிற விஜய் சேதுபதி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் நைன் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறா ரொம்பவே மந்தமாக போயிட்டு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சின்னத்திரை பிரபலங்களை தாண்டி சோஷியல் மீடியா பிரபலங்கள் தான் இந்த சீசனில் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்துக்கான விஜய் சேதுபதி அவர்களினுடைய வீக். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் போட்டியாளர்கள் நிறைய பேரை பயங்கரமாக வறுத்தெடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பாரு மேலே சக போட்டியாளர்கள் அதிகமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ துஷார் சொன்னதை கேட்டதும் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க தன்னை எலியாக பார்க்குறாங்களா இல்லை புலியாக பார்க்குறாங்களா அப்படிங்கிறத நாம் அவங்க கிட்ட நடந்துக்கிற விதத்தை வச்சு தான் அது தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் துஷாரை வந்துட்டு அரோரா எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஒரு மறைமுக ஹிண்ட்டாக வந்துட்டு துஷாருக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்துட்டு துஷ் துஷார் வந்துட்டு கரெக்டாக கேப்சர் பண்ணாரா இல்லையா தெரியல. பட் அரோரா பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் நம்ம தான் கமு நம்மளை தான் கமுக்கமாக சொல்கிறாரு அப்படிங்கிறத வந்துட்டு அரோரா வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் துஷார் பார்த்தீங்கன்னா அவர் என்னடா சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி புரியாத ஒரு ரியாக்ஷனை தான் வந்துட்டு கொடுக்குறாரு. ஸோ அரோரா கிட்ட இருந்து துஷார் வந்துட்டு கொஞ்சம் விலகுனாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்துட்டு இன்னும் பல வாரங்கள் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்துட்டு நீடிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அரோராவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அவர் கண்டினியூ பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமே அவர் வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர்.